Hi friends. அவன் பெயர் வசீகரன். வசீகரன் காரை ஸ்டார்ட் செய்தான். வழி நெடுகிலும் அவனுக்கு வழி தரும் காட்சிகளையே கண்டான். ஆங்காங்கே குடைக்குள்ளும் சீமேந்து கட்டுகளிலும் காதலர்கள் இவ்வுலகை மறந்து தத்தமக்குரிய தனிமையான இனிமையான உலகத்துக்குள் சஞ்சரித்து கொண்டார்கள். இந்த 2 வருடங்கள் எவ்வளவு சீக்கிரம் ஓடிவிட்டன. ஓ நிஷ்மிதா! வசீகரன் வாய்விட்டு அழுதான். அந்த சந்தோஷமும் பாதிதானே. பிகாம் முடித்துவிட்டு தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்கும் வசீகரனிடம் அதிகாலைகளில் வாக்கிங் செல்லும் பழக்கம் அவனது 11 வயது தொடக்கத்தில் கடமை போன்றே ஆகிவிட்டிருந்தது. வழக்கமாக அவன் வாக்கிங் போகும் பாதையில் வானை முட்டுமளவுக்கு உயரமாக கட்டப்பட்டுள்ள அந்த கட்டடத்தை எண்ணி பிரமித்து ஒவ்வொரு அடுக்காக எண்ணினான். ஒரு நிமிடம் கடவுளே! அகோர ஒலி எழுப்பிய அவன் லிப்ட் இருப்பதையும் மறந்து மாடிப்படி வழியாக விரைந்து ஓடிப்போய் பார்த்தான். இன்னும் ஒரே ஒரு செகண்ட் வீணாகினாலும் அவ்வளவுதான். துரிதமாக செயல்பட்டு அவளை பிடித்து பின்னால் இழுத்து ஓங்கி ஒரு அறை விட்டான். எதிர்பாராத இந்த தாக்குதலினால் அதிர்ச்சியடைந்த அவள் அவனை மிரட்சியுடன் நோக்கினாள். ஏய், யாரு நீ? எதுக்கு தற்கொலைக்கு முயற்சி பண்ணின என்றான். அவள் மௌனமாயிருந்தாள். என்ன காதல் தோல்வியா? இல்லைனா எவன்கிட்டையாவது என்று அவன் முடிக்கும் முன்னே அவள் சீறினாள். ஏய் மிஸ்டர், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எதுக்காக என்னை காப்பாத்தினீங்க? வசீகரன் தயங்கியபடி அவளிடம் மன்னிப்பு கேட்டான். அவன் அப்படி இறங்கி வந்து தன்னிடம் பேசிய போது அவளுக்கு என்னவோ போலிருந்தது. தலையை கவிழ்த்து கொண்டாள். ஏனோ வசீகரனுக்கும் மீண்டும் அவளிடம் காரணம் கேட்க வெட்கமாக இருந்தது. நிஷ்மிதாவுக்கு வாழ்வே வெறுத்தது. இந்த சமூகம் இப்படித்தான், நல்லா இருந்தால் வாழவும் விடாது, கெட்டுப்போனால் சாகவும் விடாது. இப்போது கத்தி அழ வேண்டும் போல் இருந்தது. தன் கையாலாகாத நிலைமையை எப்படி போக்குவது என்று அறியாமல் கண்ணீரை துணை கழித்தபடி அவள் தூங்கி போனாள். காலையில் அவள் தன் தோழி ஞாபகமாக எடுத்து வந்த ரோஜாவை ரசித்துக் கொண்டிருந்தாள். இந்த ரோஜாப்பூ கூட எத்தனை அழகானது, என் வாழ்வில் மட்டும் ஏன்? அவளது மனதுக்குள் வெறுமை நிறைந்து மூச்செடுக்க தடை செய்தது. மாதங்கள் கழிந்தன. நிஷ்மி குட்டிக்கு என்ன வாங்கலாம்? காதல தின வாழ்த்து அட்டை, உயிருள்ள பூனை கட்டி, நகைகள், எதை வாங்குவதென்று அங்கே தவித்துக் கொண்டிருந்தான் வசீகரன். இவ என் காதலை ஏத்துக்கணுமே, ஏத்துக்குவாளா? அடுத்த நாள் காலை ஒரு பார்சலை அவளுக்கு கொடுத்துவிட்டு அவள் கண்களில் தன் உருவம் பார்த்தான். பிறகு தன் இதயத்தை அவளுக்கு தர இருப்பதாக சாடை மாடையாக காதலை கூறினான். அவனுடைய காதல் இப்படி அவளது கண்ணீரில் மிதக்கும் என்று நினைத்திருப்பானா? அவனது பார்சலை அவனிடமே திருப்பிக் கொடுத்துவிட்டு அழுது கொண்டே சென்றாள் நிஷ்மிதா. அப்படி முகத்தில் அடித்தால் போல் வந்தது நிஷ்மியின் மனதில் நெருடிக்கொண்டே இருந்தது. அவளும் அவனை காதலிக்கிறாளா? வெளிமனம் ஆனந்தத்தால் துள்ளி பாய்ந்தாலும் ஆழ்மனம் எச்சரித்து அவஸ்தைப்படுத்தியது. உண்மையை சொன்னால் அவன் தாங்குவானா? அவளால் உண்மையை சொல்ல முடியுமா? வசீகரனின் அன்பு தொல்லை வாழ்நாள் பூராக வேண்டும் போல் இருந்தது. 2 நாட்கள் கழித்து இருவரும் சந்திக்க நேர்ந்தது. சந்தர்ப்பத்தை நழுவ விட விரும்பாத நிஷ்மிதா அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் 1000 அர்த்தங்கள் இருந்தன. அதை வசீகரன் புரிந்து கொண்டானோ என்னவோ. அவள் சொல்லப்போவது தனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு அனைத்தையும் கூறி சரிதானே என்றான். சிலையாக நின்ற நிஷ்மிதாவை தன் மார்போடு இறுக அணைத்து கொண்டான்.
விதியின் கைகள் இத்தனை வலிமையானதா என நொந்து கொண்டாள் நிஷ்மிதா. சாரி நிஷ்மி, உன் அனுமதி இல்லாமல் உன் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் பார்த்துட்டேன் என்று கூறி தலையை கவிழ்த்து கொண்டான். இந்த ஒரு வாக்கியம் போதுமே. அவள் அழவில்லை, மனசு கல்லாகி இருந்தது. அவன்தான் அழுதான். பின் சமாதானம் கூறினான். வசி, என்னை மறந்துடுடா, நான் உனக்கேத்த பொண்ணில்ல. வாயை மூடு, கொஞ்சம் உன் கழுத்தை அறுக்கிறேன், வலியை பொறுத்துக்க என்பது போலதான் நீ பேசுற. உனக்காக எதையும் செய்கிறேன் நிஷ்மி, ஆனால் உன்னை இழக்க மாட்டேன். 2 வருஷம் கழிச்சு நீ இதே இடத்துக்கு வர. நீ வரப்போ உன் மனசு கண்டிப்பாக மாறி இருக்கும். அப்படியும் மாறலைன்னா உன்னோட எனக்கு திருமணம். என்னை நம்புப்பா. பார்க்கலாம் நிஷ்மி, 2 வருஷங்கிறது அதிக காலம்தான். ஆனால் என் காதலை நிரூபிக்கிறேன், எனக்காக காத்திரு என்று கூறி விடை பெற்றான். வசீகரன் இப்போது காரை மிக வேகமாக செலுத்தினான். நிஷ்மிதா சொன்ன அந்த நாள் இன்றுதானே என்று எண்ணினான். அந்த கட்டிடம் அப்படியே கம்பீரமாக காட்சி தந்தது. ஆனால் அதன் வர்ணம் மங்கியிருந்தது. அதை நெருங்க நெருங்கத்தான் அவன் உள்ளத்தில் கொந்தளிப்பு. மெதுவாக காரை விட்டு மாடிப்படி ஏறினான். யாரங்க, என் நிஷ்மிதாவா? அவள்தான், சந்தேகமே இல்லை. வாழ்க்கையை வெறுத்தவள் போல வெளிரி காணப்பட்டாள். அவனுக்கு கண்ணீர் பீறிட்டது. பெருமூச்சுடனே அவள் அருகே உட்கார்ந்தவனே அதிசயமாக பார்த்தாள் நிஷ்மி. அவளுக்கு என்ன பேசுவது, எதை சொல்வது என்று தெரியவில்லை. சொன்னபடியே முழுசாய் வந்து நிற்கிறானே என்று ஆச்சரியமடைந்தாள். நீ எனக்குரியவள் மட்டும்தாண்டா. உன் கர்ப்பப்பையில உள்ள குறையால நம்ம காதலை எதுவும் பண்ணாது. எனக்கு நீ, உனக்கு நான் குழந்தையா இருக்கலாம். தன் தேர்வு சரியானதாக இருப்பதாய் அவள் பெருமைப்பட்டாலும் அவனது வம்சம் துளிர்விட்டு வளர தன்னில் குறை இருக்கும் என்ற எண்ணம் அவளது சந்தோஷத்தை வெட்டி போட்டது. நீ எதுவும் யோசிக்காத, எனக்கு வாரிசு தர முடியாமல் போயிடும்னு தானே தயங்குற. எனக்கு நீ குழந்தடி, அது போதும். வா, கார்ல ஏறு என்றபடி அவளை படியிறக்கி கூட்டிச் சென்றான். அவனது அதீத பாசத்தால் அவளில் பழைய உற்சாகம் ஒட்டிக்கொண்டது. அவனுடன் அவனது வீட்டுக்கு சென்றாள். அவன் வாங்கி தந்த நகைகள், salwar set, music card, chocolate என அனைத்தையும் பரப்பி ரசித்தாள். 30 நிமிடங்கள் கழித்து அவன் மஞ்சள் கயிறை கொண்டு வந்தான். காதலை சாட்சியாக வைத்து 3 முடிச்சுகளை இட்டான். மெதுவாக அவளை இழுத்தணைத்தான். அவள் கண்களை மூடிக்கொண்டாள்.